என்று ஒரு நாள் பெண் நடு இரவில் சுதந்திரமாக நடந்து செல்கிறாளோ அன்றுதான் நாடு முழு சுதந்திரம் பெறும் என கூறியிருந்தார் காந்தி. அந்த வகையில் பார்த்தால் நமது நாடு இன்றளவும் அடிமையாகத்தான் இருக்கிறது. பெண்களுக்கு தெருக்களில் செல்ல மட்டும்தான் சுதந்திரம் இல்லை என பார்த்தால் புனர்வாழ்வு மையங்களில் கூடவும் பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கப்படுகிறார்கள். இதோ ஐதராபாத் புனர்வாழ்வு மையத்தில் கொடுமையான முறையில் சித்திரவதைக்கு ஆளான பீகார் பெண்ணின் நிலை. கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஒரு பெண்ணை உள்ளூர் தெரு ஒன்றில் இருந்து எடுத்து மீட்டு போலீசார் ஹைதராபாத் அரம்கர் புனர்வாழ்வு மையத்தில் ஒப்படைத்தனர். இந்த பெண் பீகாரைச் சேர்ந்தவர் என அறியப்படுகிறது. இவரது பெயர் ரேணுகா என்றும் இவரது வயது முப்பத்தி ரெண்டு இருக்கும் எனவும் குறிப்புகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. புனர்வாழ்வு மையத்தில் ரேணுகாவை ஆடைகளின்றி நிர்வாணப்படுத்தியும் அவரை ஒரு மோசமான தரையில் சங்கிலியால் கட்டி வைத்து பாலியல் வன்கொடுமை செய்து சித்திரவதை செய்துள்ளனர். பல நாட்களாக சித்திரவதை அனுபவித்து வரும் ரேணுகாவிற்கு யார் இதை செய்கிறார்கள் என்றே தெரியாது. ஆனால் அங்கிருக்கும் நபர்களில் சிலர்தான் இவரை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கி வந்துள்ளனர். மாலை இருட்டிய பிறகு யாரோ வருகிறார்கள் என தெரியும், யாரோ இவரிடம் தவறான முறையில் நடப்பார்கள் எனவும் தெரியும். ஆனால் இருட்டாக இருப்பதால் யார் என இவரால் அறிய முடியவில்லை. ஒருமுறை அவர்களை இருட்டில் தாக்க முயன்றுள்ளார். ஆனால் தவறுதலாக வேறு யாரையோ அடித்துவிட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். பெண்களுக்கு தெருக்களில் செல்லத்தான் சுதந்திரம் இல்லை என்றால் புனர்வாழ்வு மையத்தில் கூடவா என்ற பெரும் அச்சத்தை மக்கள் மத்தியில் இந்த நிகழ்வு உண்டாக்கியுள்ளது. நம் நாட்டில் நாளுக்கு நாள் பெண் பாதுகாப்பு கேள்விக்குறி ஆகி வருவதை இந்த நிகழ்வு வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.